சர்வதேச நீதி தினத்தை முன்னிட்டு நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் இணைந்து மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி சாய்பிரியா கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். ஜூலை பதினேழாம் தேதி சர்வதேச குற்றவியல் நீதிக்கான தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அன்றைய தினம் விடுமுறை நாள் என்பதால் இன்று krishnagiri பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த krishnagiri மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி சுமதி சாய்பிரியா கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பின்னர் உரையாற்றிய அவர், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமும் பிற அமைப்புகளும் மக்களுக்கு எதிரான அதிகார துஷ்பிரயோகம், இனப்படுகொலை மற்றும் மனித உரிமை மீறல்கள் போன்ற நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நீதி வழங்குவதை உறுதி செய்வது இந்த தினத்தின் நோக்கமாகும். கடுமையான குற்றங்கள், அதனால் ஏற்பட்ட நீதி தவறுகள் குறித்து உரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் நம்பகமான தீர்வை பெற்றுக் கொடுக்க அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயல்பட வேண்டும். குற்றங்கள் விசாரணையை வேகப்படுத்தவும் மனித உரிமைகளை மேம்படுத்தவும் இன்றைய தினம் நமக்கு நினைவூட்டுகிறது. அனைவரும் இணைந்து இந்த தினத்தில் உறுதியேற்போம் என்று கூறினார். இந்த நிகழ்வில் நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், தன்னார்வலர்கள், மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த சர்வதேச உலக அஹ், நீதிக்கான உலக தினம், குற்றவியல் நீதிக்கான உலக தினம் என்று நாம் எடுத்து இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் அப்படின்னு நம்ம சர்வதேச நீதிமன்றம் நாட்டிற்கும் நாட்டிற்கும் இடையிலான பிரச்சனைகள், தனிப்பட்ட நபர்களுக்கு இடையிலான பிரச்சனைகள் தவிர மற்ற பிரச்சனைகளை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வந்து உத்தரவிட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையிலே தனிப்பட்ட பிரச்சனைகளையும் தனி நபர்களையும் அவர்கள் செய்த கடுமையான குற்றங்களுக்காக தண்டிக்கலாம், விசாரிக்கலாம், தண்டனையிலிருந்து தப்புவதை அனுமதிக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் வெளிப்பட்டதன் காரணமாகவே இன்று நாம் ஐசிசி சர்வதேச நீதிமன்றம் இருக்கின்றது. தனிப்பட்ட நபர்கள் பெரும் அஹ், குற்றங்களை இழைக்கும் போது, கடுமையான குற்றங்களை இழைக்கும் போது, அஹ், உதாரணமாக இனப்படுகொலை, மனித உரிமைக்கான மீறல்களாக அல்லது போர் குற்றங்கள், இந்த மாதிரி பெரிய அளவுல குற்றங்கள், அவங்க தான் காரணகர்த்தா, பின்னாடி இருந்து எல்லாம் பண்றாங்க. ஆனா தனிப்பட்ட நபரை விசாரிக்க முடியாது, அதற்கான ஒரு அமைப்பு இல்லைன்னு சொல்றப்போ தப்பிச்சிடுறாங்க இல்லையா? அந்த சிச்சுவேஷன்ல இருந்து மாத்தணுங்கிறதுக்காக தான் இந்த கான்செப்ட் கொண்டு வந்தாங்க.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.